கர்த்தருடைய பாதுகாப்பு என்பது அவருடைய வசனத்தில் இருக்கிறது. அவருடைய ஆலோசனைகள், அவருடைய ஞானம் வசனத்தில் இருக்கிறது. அதை படித்து புரிந்து தெரிந்து கொண்டு அதை விட்டு விலகாமல் வாழும்போது நாம் பாதுகாப்பாய் இருப்போம். கர்த்தர் பாதுகாப்பார் பாதுகாப்பார் என்று சொல்லி அவர் சொல்லும் ஆலோசனைகளை நாம் கேட்டே நடக்கவில்லை என்றால் எப்படி வரும் பாதுகாப்பு? நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை. பிள்ளைகளாய் இருப்பவர்கள் பெற்றோர்களின் தகப்பனின் சொல் கேட்டு நடக்க வேண்டும். பெற்ற தகப்பன் தன் பிள்ளைக்கு கண்டிப்பாக நற்காரியங்களையே உபதேசிப்பார். எந்த சூழ்நிலையிலேயும் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நடக்கும் பொழுது அது அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையின் செழிப்புக்கும் சமாதானத்திற்கும் வழிவகுக்கும், ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். பிள் பாதுகாத்து வளர்க்கும் பொறுப்பு கர்த்தரால் தகப்பனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க பிள்ளைகள் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. பிள்ளைகளே, உங்கள் தகப்பன் பேச்சை கேட்டு புத்தியை அடையும்படி நாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவர் பரிசுத்த ஆவியாய் நம் மத்தியில் வாசம் செய்து நமக்கு ஆலோசனையை தருகிறார். நம்முடைய பரம தகப்பனாய் இருக்கிறார். நம் நம்மை பெற்றெடுத்த நம் தகப்பனுக்கு நாம் கீழ்ப்படிவது போல பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம் வாழ்க்கையில் புத்தியை அடைந்து நாம் சிறந்து விளங்க முடியும். எல்லா காரியங்களையும் நல்லபடியாக நம்மால் செய்ய முடியும். நான் உங்களுக்கு நல் போதகத்தை தருகிறேன், அதை விடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது பரிசுத்த ஆவியானவரின் குரலாய் இருக்கிறது. அவர் நமக்கு பரம தகப்பனாக இருந்து நமக்கு புத்திமதி, நம்மை பெற்ற தகப்பனை போல நம்மை புத்திமதி சொல்லி நம்மை வழி நடத்துகிறார். பெற்ற தகப்பன் கூட சிறு வயதில் நம்முடன் இருப்பார். கொஞ்ச காலம் இருக்க முடியும், நாம் வளர்ந்த பின்பு பிரிய நேரிடும். ஆனால் பரிசுத்த ஆவியானவரோ பரம தகப்பனாக இருந்து நாம் எங்கே சென்றாலும் எங்கிருந்தாலும் நம் மத்தியில் இருந்து நம்மை பாதுகாத்து நமக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் போதகராய் இருக்கிறார். அவர் கிருபை நிறைந்த நம்முடைய ஆண்டவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிறார். அவருடைய ஆலோசனைகளை கேட்டு அவருடைய ஞானத்தை கேட்டு புத்தி அடைந்து நாம் சிறந்து விளங்க வேண்டும். நம் வாழ்க்கையை சிறப்பாக நல்ல வழியில் சமாதானமாய் வாழ பயன்படும். அந்த ஆலோசனைகள் நமக்கு பயன்படும். ஆலோசனைகளை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்பி ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும்போது நம் வாழ்க்கை சிறப்பாயிருக்கும். நாம் ஒரு தொழில் செய்தாலும், நம் குடும்ப காரியங்களாய் இருந்தாலும், அல்லது எந்த வித ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும், கர்த்தருடைய ஆலோசனைகளையும் அவருடைய ஞானத்தையும், வேதத்தில் நமக்கு கர்த்தருடைய ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் தரும் ஆலோசனைகள் நமக்கு வருகிறது. போதகர் மூலியமாக, எந்த ஊழியர் மூலமாகவும், அல்லது வேத வசனத்தை வாசிக்கும் பொழுதும், சபையில் போதகர் சொல்லும் பொழுதும், அல்லது நாம் தூங்கும்போது கனவில் கர்த்தர் நம்மோடு பேசுவதும், கர்த்தருடைய வார்த்தை எந்த வழியில் வந்தாலும், ஆலோசனைகள் நமக்கு கொடுக்கப்பட்டாலும் அதை கேட்டு முழுமையாய் கீழ்ப்படிந்து வாழும்போது நமக்கு சிறப்பானதாக, நாம் ஆபத்துகளில் இருந்து தப்பித்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அடைந்து நிம்மதியாய் வாழ அது உதவும். கர்த்தருடைய ஞானத்தையும் ஆலோசனையையும் ஏற்று நடக்க வேண்டும். இப்படி ஒரு தகப்பன் பிள்ளைக்கு சொல்வது போல, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்படி வழி நடத்துவாரோ, அன்பு நிறைந்து, அது எப்படிப்பட்ட தகப்பனாய் இருந்தாலும் தன் பிள்ளைக்கு அன்பான தகப்பனாய் இருப்பார். அந்த தகப்பன் பிள்ளைக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லி வளர்ப்பார். அது போல கர்த்தரும் நம் வாழ்க்கையில் நமக்கு நல்ல ஆலோசனைகளை தருகிறார். அந்த ஆலோசனைகளை கேட்டு நாம் நடக்கும் பொழுது நம் வாழ்க்கை சிறப்பாயிருக்கும். அவைகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும், விட்டுவிடக்கூடாது. எந்த காரியத்தை முன்னிட்டும் எந்த காரணத்தை முன்னிட்டும் அதை விட்டுவிடக்கூடாது. கர்த்தர் தரும் ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது மட்டுமல்ல, அதை விட்டு விடாதிருக்க வேண்டும். தொடர்ச்சியாக அதை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஒரு நாள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பது, இரண்டு நாள் கேட்பது, அதற்கு பின்பு மறந்து போவது என்ற நிலையிலும் இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக கேட்டு நடக்க வேண்டும். நாம் அதாவது இந்த இடத்தில் சாலமோன் சொல்லுகிறார், நான் என் தாய்க்கு பிரியமான குமாரன், என் தகப்பனுக்கு பிரியமான குமாரன் என்று சொல்லுகிறார். தகப்பனுக்கும் தாய்க்கும் பிரியமான பிள்ளையாய் இருப்பவர்கள் யார் இருப்பார்கள்? பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நடப்பவர்களே பெற்றோர்கள் விரும்புவார்கள். என் பிள்ளை, என் மகன் இந்த நான் சொல்வதை கேட்பான் என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளையின் செயலை, அந்த பிள்ளையை பெற்றோர்களுக்கு மிகவும் பிடிக்கும். அதுதான் வந்து வழக்கம். அப்படி இருக்க சாலமோன் ராஜா இங்க சொல்லுகிறார், என் பெற்றோர்களுக்கு நான் அருமையான பிள்ளை, அவர்களுக்கு அவர்கள் அதிகமாய் நேசிக்கிற பிள்ளையாய் நான் இருந்தேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் என்று பொருளாகிறது. நாமும் பரிசுத்த ஆவியானவருக்கு இப்படியாக அவர் தரும் ஆலோசனைகளுக்கும் அவர் நடத்தும் நீதியின் பாதையில் நாம் நடந்து கீழ்ப்படிந்து நடந்து செல்லும் பொழுது நாமும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாற முடியும். கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும், அதை விடாதிருக்க வேண்டும், தொடர்ச்சியாக அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்க முடியும். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் மிகவும் விரும்புவார். அப்பொழுது கர்த்தருக்கும் நமக்கும் இடையில் நல்லுறவு இருக்கும். கர்த்தர் நமக்கு என்னத்தை போதித்து சொல்லுகிறார்? நம் பெற்றோர்கள் நமக்கு என்ன சொல்வார்களோ அதுதான். அதாவது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது. இது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இப்பொழுது போதிக்கிற வார்த்தையாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தைகளை நாம் காத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் ஒரு வார்த்தை நமக்கு சொல்லுகிறார் என்றால், இப்படி இது நடக்க வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்யக்கூடாது என்று கர்த்தர் நமக்கு சொல்வதை நாம் கேட்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும், அதை காத்து கொள்ள வேண்டும், அதை விட்டுவிடக் கூடாது. நேற்று கேட்டேன், நடந்தேன், முடிந்தது என்றெல்லாம் அது நினைவில் இல்லை, என்னவென்று தெரியவில்லை என்று இருக்கக்கூடாது, மறந்து விடக்கூடாது. அதை காத்து கொள்ள வேண்டும், தொடர்ச்சியாக அதை செய்ய வேண்டும். அந்த காரியத்தை செய்ய சொன்ன காரியத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு பரிசுத்த ஆவியானவர் நம் மனதில் ஏவுகிறார். நாம் திருச்சபையில் இருக்கும் பொழுதோ வேதத்தை வாசிக்கும் போதோ தினமும் ஒரு மணி நேரம் நாம் வேதம் வாசிக்க வேண்டும் என்கிற ஒரு மனதில் ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். அதை நாம் ஆவியானவரின் குரலை கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். அன்று உடனே எடுத்து ஒரு மணி நேரம் வேதம் வாசிக்கிறோம். அதை கீழ்ப்படிந்தாயிற்று, முடிந்து விட்டது என்று விடக்கூடாது. அதை தினந்தோறும் அந்த ஒரு மணி நேரத்தை ஆவியானவர் சொன்னதை நாம் கேட்டு நடக்க வேண்டும். தினந்தோறும் அந்த ஒரு மணி நேரத்தை விடாமல் தொடர்ச்சியாக என்ன நேர்ந்தாலும் வேத வாசிப்பை தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்படி ஒரு நாள் கேட்பதல்ல, அந்த கர்த்தர் நமக்கு தரும் ஆலோசனையை இருதயத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு அதை செயல்பட்டு அதை காத்து கொள்ளவும் வேண்டும், தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது நாம் பிழைத்து கொள்ளலாம், ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுவோம். எந்தவித ஆபத்திருந்தாலும் அவைகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளும் போக்கை கர்த்தர் நமக்கு தருகிறார். கர்த்தருடைய கட்டளைகள் நம்மை விடுதலையாக்கும், நம்மை பாதுகாக்கும், நமக்கு ஜீவனை தரும். அப்படிப்பட்ட பரிசுத்தமான வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய கட்டளைகள் நமக்கு மிகவும் அருமையானது.
அதை பின்பற்றி, அதை கடைபிடித்து, அதை பொக்கிஷமாய் நாம் பாதுகாத்து நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவித துன்பங்களும் நீங்கி போய் நாம் பரிசுத்தமாய் நிம்மதியாய் வாழ முடியும். கர்த்தருடைய கட்டளைகளை காத்து நடக்க வேண்டும், பத்திரப்படுத்த வேண்டும், அதை விட்டுவிடக்கூடாது. ஒரு சில நாட்கள், ஒரு சில மாதங்கள், ஒரு சில வருடங்களோடு முடிந்து போனது, மறந்து போனது என்று இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக நம் ஆயுள் வரைக்கும் அதை பொறுப்பாக கவனமாய் இருந்து அதை கை கொண்டு நடக்க வேண்டும். எப்பொழுதும் ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும், புத்தியை சம்பாதிக்க வேண்டும். கர்த்தர் இதை சொல்லுகிறார். எவ்வளவுதான் ஒரு மனிதன் அதிகமாய் பணம் சம்பாதித்தாலும், சொத்து பொருள் எல்லாவற்றையும் சம்பாதித்தாலும், அதை நிர்வகிக்கிற ஞானமும் புத்தியும் இல்லாவிட்டால் அது அழிந்து போகும். அது மட்டுமல்ல, இவ்வுலகத்தின் ஐஸ்வர்யங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அதை நிரந்தரமாக அதை நாம் நம்மிடையே வைத்திருக்க முடியாது, நம்முடையதாக்கி கொள்ள முடியாது. ஒரு நாள் அது நம்மை விட்டு போகும், அல்லது அதை விட்டு நாம் போவோம். உலக ஐஸ்வர்யங்கள் நம்மை விட்டு போகும். அப்படி இருக்க நாம் அதை நோக்கி ஓடாமல் ஞானத்தையும் புத்தியையும் சம்பாதிக்க நாட வேண்டும். அது நம் வாழ்க்கையை செழிப்பாகவும் நிம்மதியாகவும் வாழ உதவி செய்யும். புத்தியும் ஞானமும் பிரதானம். அதை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், அதை சம்பாதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் அதை விட்டு விலகாமலும் இரும் என்று அதை விட்டு விலகாமலும் இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கை கொண்டு அதை நாம் மறக்க கூடாது, அதை கடைபிடிக்கவும் வேண்டும், அதை விட்டுவிடவும் கூடாது, மறந்து போகவும் கூடாது. கர்த்தருடைய வார்த்தைகள் தான் நம்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்களிலும் நம்மை வழி நடத்த வேண்டும். அதாவது ஒரு காரியத்தை நாம் செய்யும் பொழுது அந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்கிற ஒரு சரியான நீதியான வழிமுறை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை நமக்கு சொல்லித் தருகிறார். வேத வாசிப்பின் போதும் மற்ற நேரங்களிலும் கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். அதை நாம் கேட்டு ஞானமாய் நடக்கும் பொழுது அந்த காரியம் வெற்றி பெறும். இப்படியாக கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் விட்டு விலகாமலும் மறக்காமலும் இருக்க வேண்டும். அது நம் மனதில் நிரந்தரமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம் மனதில் ஒரு காரியம் தொடர்ந்து மறக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அதை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி நினைத்து கொண்டே இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் மறக்கக்கூடாது என்றால் அதை நாம் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்க வேண்டும். வேத வசனத்தை தினந்தோறும் நாம் தியானித்துக் கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு கர்த்தர் கொடுக்கும் ஆலோசனைகள் நமக்கு மறந்து போகாது, அது நினைவில் இருக்கும். அப்பொழுது நாம் எந்த செயலை செய்தாலும் அதற்குரிய ஞானம் என்ன, வேதம் என்ன சொல்லுகிறது என்று நமக்கு புரிந்துவிடும். உதாரணத்திற்கு ஒரு நாள் ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் வியாபாரியா இருக்கிறார். வேத வசனத்தை எடுத்து படிக்கிறார். கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வசனம் சொல்வதை பார்க்கிறார். அதிலிருந்து அவர் மனம் திரும்பி தராசை சரியான அளவுகளில் நிறுத்து அவர் எடை போடும் எல்லா பொருள்களையும் நீதியின்படியும் நியாயத்தின்படியும் எடை கொடுத்து நல்லபடியாக செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதை ஒரு நாள் செய்தால் போதாது, அதை தினந்தோறும் தொடர்ந்து செய்ய வேண்டும். அந்த காரியத்தில் அவர் திருந்தி விட்டார். அடுத்தது அவர் குடும்ப வாழ்க்கை என்று வரும் பொழுது அவர் தன் பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும் என்று தெரிய வேண்டும். அவர் வேதம் வாசிக்கும் பொழுது பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லித் தருவார். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் கர்த்தர் நம்முடன் பேசுவார். அதற்கு முக்கியமான தேவை கர்த்தருடைய வேத வசனத்தை நாம் தியானிக்க வேண்டும். பிள்ளைகளை நாம் கண்டித்து வளர்க்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரம்பை கையாடாதவன் பிள்ளையை பகைக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனிடத்தில் அன்பாய் இருக்கிறவனோ ஏற்கனவே அவனை தண்டிக்கிறான் என்றும் சொல்லுகிறது. அதனால் நாம் பிள்ளைகளிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும், அதே சமயத்தில் கண்டித்தும் வழிநடத்த வேண்டும் என்பது கர்த்தருடைய வார்த்தையாய் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் நமக்கு ஆலோசனைகளை தருவார். அதை கேட்டு பெற்றுக்கொண்டு அதை கடைபிடித்து அதை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும். அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தரும் ஆலோசனைகள் நம்மை பாதுகாக்கும், நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அதை விட்டு விடாதே, பாதுகாப்பாய் இரு. அதை நாம் தொடர்ந்து கொண்டால்தான் நமக்கு பாதுகாப்பு நிலைத்திருக்கும். கர்த்தர் பாதுகாப்பார் என்றால் எப்படி பாதுகாப்பார்? நமக்கு நாம் ஒரு இடத்தில் போய் நின்று இதோ ஒரு பலர் மத்தியில் பேசும் நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது நாம் போய் பேசுகிறோம் என்றால் அந்த சூழ்நிலையில் கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். எப்படி பாதுகாப்பார்? நேரடியாக வந்து நம் வாயை மூடி அடைக்க மாட்டார், நாம் தவறாக பேசாதபடிக்கு. அப்படி செய்வார் என்று எதிர்பார்க்க கூடாது. நமக்கு ஏற்கனவே வேத வசனங்கள் மூலமாய் நமக்கு போதித்திருக்கிறார் கர்த்தர். அப்பொழுது அந்த வசனங்களின்படி எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் ஞானமாய் எப்படி நடக்க வேண்டும் என்ற காரியங்களையும் நமக்கு ஏற்கனவே வேத வசனத்தின் மூலம் கற்பித்திருப்பார். அதை நாம் ஏற்றுக்கொண்டு போய் படிக்கும் பொழுது, நாம் அதை பேசும் பொழுது அது நமக்கு பாதுகாப்பா இருக்கும். இப்படிதான் கர்த்தர் பாதுகாப்பார். இப்படியும் செய்யலாம் அல்லவா? அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய பாதுகாப்பு என்பது அவருடைய வசனத்தில் இருக்கிறது. அவருடைய ஆலோசனைகள், அவருடைய ஞானம் வசனத்தில் இருக்கிறது. அதை படித்து புரிந்து தெரிந்து கொண்டு அதை விட்டு விலகாமல் வாழும்போது நாம் பாதுகாப்பாய் இருப்போம். கர்த்தர் பாதுகாப்பார் பாதுகாப்பார் என்று சொல்லி அவர் சொல்லும் ஆலோசனைகளை நாம் கேட்டே நடக்கவில்லை என்றால் எப்படி வரும் பாதுகாப்பு? நம்மால் எப்படி பாதுகாப்பாய் இருக்க முடியும்? அதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நமக்கு எல்லா காரியங்களையும் சொல்லிக் கொடுக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நாம் கர்த்தரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு நடக்க வேண்டியது மிகவும் முக்கியம்.
ஞானத்தின் மேலும் புத்தியின் மேலும் நாம் பிரியமாய் இருக்க வேண்டும். அதுவே நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறது. ஞானம் நம்மை பாதுகாக்கும். ஞானத்தின் மேல் நாம் பிரியமாய் இருந்து ஞானமாய் நடந்து கொள்ளும் பொழுது அது நமக்கு பாதுகாப்பாய் அமையும். ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதித்துக்கொள், எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது. உதாரணத்திற்கு இந்த காலத்தில் இந்த காரியம் சிறப்பாக உலகெங்கும் நடக்கிறது என்று சொல்லலாம். ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக இந்த அளவுக்கு உலக மக்கள் படிப்பறிவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு சிலர் மட்டுமே கல்வி கற்று வந்தார்கள். இப்பொழுதோ எல்லோரும் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். படிப்பறிவு வளர்கிறது. ஞானத்திற்கும் அறிவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது இப்பொழுது சமுதாயத்தில். இது ஒரு ஓரளவு நல்ல வளர்ச்சி தான். ஆனால் உண்மையான ஞானத்திற்கு அவர்கள் புத்திசாலித்தனத்திற்கு இடம் கொடுக்கும் பொழுது அது சிறந்ததாக அமையும். அதாவது இந்த காலத்தில் ஒரு சிறு தவறு இருக்கிறது. ஞானத்தையும் புத்தியையும் மதிக்கிறார்கள். நன்கு படிப்பறிவு கொடுக்க வேண்டும், பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள், பெற்றோர்கள் படிப்பறிவு கொடுக்க விரும்புகிறார்கள், எல்லாம் சரிதான். ஆனால் உண்மையான ஞானத்திற்கு கொடுக்கிறார்களா என்றால் இல்லை. அவைகள் பணம் சம்பாதிப்பது மட்டுமே நோக்கமாய் இருக்கிறது. அதுவும் தேவைதான் என்றாலும் அதுவே நோக்கமாய் இருக்கக்கூடாது. நல்ல ஞானம் அடையும்படி சிறந்த காரியங்களை வாழ்க்கையில் தெளிவை கொடுக்கக்கூடிய கல்வி அறிவாய் இருக்க வேண்டும். வாழ்க்கையை சுலபமாக வாழ்வதற்கும் நீதியின் பாதையில் வாழ்வதற்கும் தேவையான நல்ல அறிவு பிள்ளைகளுக்கு புகட்டப்பட வேண்டும். அது அதுவே அது ஞானம். அந்த ஞானமும் அந்த புத்தியும் மனித வாழ்க்கைக்கு தேவையாயிருக்கிறது. எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள் என்று சொல்லுகிறார் கர்த்தர். அதாவது எதை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் புத்தியை சம்பாதித்தால், ஒரு ஏழை ஒரு மனிதன் இருக்கிறார் என்றால் அவர் தன் பிள்ளைக்கு நல்ல கல்வி அறிவை கொடுக்கும் பொழுது, புத்திசாலித்தனத்தை கொடுக்கும் பொழுது, ஒரு தொழில் செய்யும் புத்திசாலித்தனத்தையோ அல்லது படிப்பறிவையோ கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளையின் வாழ்க்கை உயர்த்தப்படும். அந்த புத்தியும் ஞானமுமே அவர்களை வாழ வைக்கிறது. அது மிக சிறந்ததாய் இருக்கிறது. அது அவர்கள் வாழ்வை மேம்படுத்தும். அதனால் எந்த சூழ்நிலையிலேயும் உலக அறிவாய் இருந்தாலும் கர்த்தருக்கேற்ற ஞானமாய் இருந்தாலும் ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும். உலக அறிவையும் சம்பாதிக்க வேண்டும், கர்த்தருக்கேற்ற ஞானத்தையும் சம்பாதிக்க வேண்டும். ஒரு காரியத்தை மறந்துவிடக்கூடாது. உலக காரியங்கள், உலக அறிவு என்பது கர்த்தருக்கு முன்பாக பைத்தியமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஜீரோ என்று அர்த்தம். உலகத்தில் உலக படிப்பையும் அனுபவத்தையும் நாம் தெரிந்து வைத்துக் கொண்டு நம்மை மேன்மை பாராட்டி கொண்டிருக்க கூடாது. ஆவிக்குரிய ஞானங்களை பெற வேண்டும். கர்த்தரிடத்தில் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பூமியில் வாழும் வரைதான் இந்த உலக படிப்பு, அறிவு, இந்த இவையெல்லாம் பயன்படும்.
பரலோகம் செல்ல வேண்டும் என்றால் ஞானம் என்றால் என்ன என்றால் முதலில் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த ஞானம் எல்லாம் பரலோக ஞானத்தை குறித்து கொடுக்கப்படுகிறது. உலக பரி படிப்பையும் அறிவையும் பெற்றுக்கொண்டால் போதும் என்று நினைக்க கூடாது. அது இவ்வுலகத்தில் வாழும் கொஞ்ச காலத்திற்கு தான் பயன்படும். ஆனால் அறுபது எழுபது வருடங்கள் தான். ஒரு ஐம்பது வயது வரைக்கும் அதை வைத்து ஒரு அறுபது வயது வரைக்கும் சம்பாதிக்க மட்டும்தான் அந்த ஞானம் பயன்படும். அதன் பின்பு பரலோகம் செல்ல இந்த உலக ஞானம் பயன்படாது. புரிந்து கொள்வோம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அதன் தொடர்ச்சி இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து வேதத்தை தியானித்து வேத ஞானத்திலும் கர்த்தரை அறிகிற அறிவிலும் வளர வேண்டும். அதுவே நமக்கு சிறந்ததாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட அறிவையும் ஞானத்தையும் புத்தியையும் விவேகத்தையும் அடையும் பொழுது நம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க தகுதியுடையவர்களாய் மாறுவோம். கர்த்தரே அதற்கு நம்மை தகுதிப்படுத்த விரும்புகிறார். புத்தியும் ஞானத்தையும் கொடுக்க விரும்புகிறார். அதை நாம் பெற்றுக்கொண்டு ஞானமாய் அதன் வழி நடந்து அதை காத்து கொண்டு நடக்க வேண்டும். அப்பொழுது நித்திய ஜீவனை பெறலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.